ஓம் காரி ஆம் காரி காத்தேரி ஒட்டேரி பிடாரி அம்மா தாயே ஓம் க்ளீம் க்ளீம் ஜிம் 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 ஜிம்

நடுத்து வெள்ள அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான் ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் என்ன இருந்தாலும் கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது வேண்டாம்

அவசியம்டா கேள்விப்பட்டிருக்கேன் நாலஞ்சு வருஷமா நானும் தான் இருக்கேன் நீ ஒரு நாள் கூட தண்டால பார்த்ததே இல்லையே இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசணும் ஓகே

அண்ண எலும்ப பே பேசுதுன்ன பழம் எந்த காலத்துல பேசு பை அம்மா

இதுக்குதான் அப்படி கூப்பியாக்கும்